Translate.
ஆறாவது மாதத்தின் கடைசி வாரத்துக்குள்ளே நம்ம வந்திருக்கோம். யாராலுமே நம்ப முடியல இந்த வருஷம் இவ்வளோ சீக்கிரமாக கடந்து சென்றது. எல்லாம் கர்த்தருடைய கிருபையினால தான். எல்லாரும் எழுந்து நின்று நம்ம ஒரு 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 ஒருவர் வாழ்த்தி நம்ம வாழ்த்துவோமாக. பக்கத்தில் அவர்களவங்களை பார்த்து welcome அப்படின்னு சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார் சொல்லுங்கள். கை கொடுங்க. ஓகே, இப்பொழுது ஆரம்ப ஜெபத்தை செய்வதற்காக சிஸ்டர் கங்கா தேவியை நான் முன்னுக்கு அழைக்கிறேன்.
சோத்திரம் எல்லாருக்கும். இந்த வேலையில் வந்திருக்கிற எல்லாருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நேசரின் மண்ட மன்னா ஜபத்து நேசரின் மன்னா சர்ச்சுக்கு வந்திருக்கிற அநேகருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வேலையிலையும் நம்ம ஜபம் பண்ணுவோம் ஆண்டவருக்காக. து துவக்கமாக ஆண்டவர் நம்ம க கடைசி வரலும் ஆண்டவர் வழி நடத்துவதற்காக நாங்கள் நன்றி சொல்வோம். சோத்திரம் ஆண்டவரே, சோத்தரிக்கிறோம் சோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். மகிமையின் தேவனே உங்களை போட்டுகிறோம் போட்டுகிறோம், வணங்குகிறோம். நீ நல்லவர், வாக்கு மாறாதவர், அற்புதம் செய்கிறோம், மகிமை செய்கிறோம், கருணை செய்கிறோம். எங்களை காக்க வந்த பரிசுத்த தேவனே உங்களை போட்டுகிறோம் ஐயா, போட்டுகிறோம். நாளுக்கு நன்றி செலுத்துகிறோம், வேலைக்கு நன்றி செலுத்துகிறோம். உன் தேவ பிரசன்னம் இங்கே முழுவதுமாக இறங்குவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே நிறைவாக நீங்கள் அனுப்ப போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாளுக்கு நன்றி ஆண்டவரே. நீங்கள் செய்த நன்மைகளுக்கெல்லாம் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதுவரையும் காத்த தேவனை இனியும் காக்கின்றவராக இருப்ப நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒன்று குடும்பமாய் ஆரம்பித்த இந்த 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 சேர்ச்சை ஆண்டவரே இதுவரையிலும் ஆண்டவரே பெருக்கினத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இங்கே நடைபெறுகிற ஒவ்வொரு ஊழியத்துக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, உன் தேவ பிரசன்னம் இந்த இடம் முழுவதும் நிரம்பட்டும். ஒவ்வொரு குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். கு சந்தோஷமும் சமாதானமும் நல்ல உடல் நல சுகத்தை பெற்று வாழ கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, இங்கு வே வே நடத்துகிற போதகரையும் கூட ஆண்டவரே உன் தேவ பிரசன்னத்தால் நிரப்பும் ஆண்டவரே. ஆவியானவரே உன் தேவ பிரசன்னத்தால் நிரம்பி நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஆண்டவரே உன் இடத்திலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தையாக நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீ நல்லவர் கர்த்தாவே, நல்லவர். எங்கள் மத்தியில் பேசுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னைக்கு நாளையில் கூட ஆண்டவரே இந்த விடுதலை ஆண்டவரே, இந்த விடுதலை பிரேலியும் கூட ஆண்டவரே போதகரை மறைத்து உன் கரம் தொட்டு ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் சுகப்பட போவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீ நல்லவர் நல்லவர், வாக்கு மாறாதவர், அற்புதத்தின் தேவன், மகிமையின் தேவன், கருணையின் தேவன்.
எங்களை காக்க வந்த பரிசுத்த தெய்வமே உங்களை போட்டுக்கிறோம், போட்டுக்கிறோம், வணங்குகிறோம். நாளுக்கு நன்றி, இந்த வேலைக்கு நன்றி, நீங்கள் செய்த நன்மைகளுக்கு நன்றி. இந்த மியூசிஷியன் செய்கிற ஒவ்வொரு பிரதர்ஸும் உன் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. அவங்க குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவங்க தேவைகள் ஒவ்வொரு ஊழியம் செய்கிற மக்களையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீ ஆசீர்வதித்து அவங்க தேவைகளை சந்தியும் ஆண்டவரே. அப்பா அவங்க வாழ்க்கையில் சந்தோஷம் பெருகட்டும் ஆண்டவரே. அப்பா நீ நல்லவர், வாக்கு மாறாதவராய் இருப்பதற்கு நன்றி செல்லும். புதிய புதிய ஆத்மாக்களை இந்த சபைகளுக்கு நீ ஆசீர்வதிக்க போவதற்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அந்த ஆத்மாக்களை வழி நடத்துகிற ஞானத்தை கொடுப்பதற்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையில் கர்த்தாவே பரிசுத்த தெய்வமே உங்களை போட்டுக்கிறோம், போட்டுக்கிறோம். முதல் முடிவும் கடைசி பரியந்தம் ஆவியானவரே உன் தேவ பிரசன்னம் இந்த இடத்தில் காத்து இந்த ஆராதனையை ஆசீர்வதித்து வழிநடத்த கோடியான கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, எங்கள் வாழ்க்கையில் கிடைக்கிற ஒவ்வொரு அற்புதங்களுக்கும் ஆசீர்வாதத்துக்கும் இயேசுவே உன் நாம மகிமைப்படட்டும். பிதாவே கருணை எப்பொழுதும் இருக்கட்டும். ஆவியானவரே உன் துணை எப்பொழுதும் எங்கள் மத்தியில் இருப்பதற்கு கோடியான கோடி சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஆமென், ஆமென்.
Thank you. இப்பொழுது கூட நம்ம ஆராதனைக்கு தயாராக உள்ளோம் என்று நம்புகிறேன். ஸோ ஆராதனை வழிநடத்துவதற்காக சிஸ்டர் மௌரின் என் குழுவினரை நான் மேடைக்கு அழைக்கிறேன்.
Praise Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு நான் ச மகிழ் மகிழ்ச்சியாக இருக்கேன்.
Praise the Lord, praise the Lord.
ஸோ இன்றைக்கி வந்து ஹீல் அண்ட் டெலிவரன்ஸ் வர்ஷிப்பில் வந்து நம்ம தேவனை நம்ம வந்து முழு மனதோடு அவர்கிட்ட என்ன நம்ம கேட்குறோமோ கண்டிப்பாக நம்ம தேவன் செய்யக்கூடிய தேவனாக இருக்கிறாரு. ஸோ இந்த நேரத்தில் நம்மளுக்கு சுகம் விடுதலை நம்மளுக்கு வேணும்னா கண்டிப்பாக ஆண்டவர்கிட்ட விசுவாசத்தோடு கேளுங்க. ஏன்னா எல்லாத்தோடைய ஃபேஸில் பார்த்தா அப்படி தெரியல, எல்லாமே ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். ஆமேன். ஸோ முதலாவது பாடலாக நம்மளுடைய தேவனுக்கு விடுதலை நாயகன் என்று சொல்லி பலமாக க கடவுளுக்கு பலத்த கரத்தை தட்டி ஆண்டவரத்தை உற்சாகப்படுத்துவோம். ஆமென். விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். நான் பாடி பாடி மகிழ்வேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன். நான் பாடி பாடி மகிழ்வேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன். எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், என் இயேசு ஜீவிக்கிறார், என் இயேசு ஜீவிக்கிறார். விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம். அவர் தேடி ஓடி வந்தார், என்னை தேற்றி அணைத்துக் கொண்டார். அவர் தேடி ஓடி வந்தார், என்னை தேற்றி அணைத்துக் கொண்டார். என் பாவம் அனைத்தும் மன்னித்தார், என் பாவம் அனைத்தும் மன்னித்தார். புது மனிதனாக மாற்றினார், புது மனுஷனாக மாற்றினார். விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம். விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். சாத்தானின் வலிமை வெல்ல, சாத்தானின் வலிமை வெல்ல அதிகாரம் எனக்கு தந்தார், அதிகாரம் எனக்கு தந்தார். விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம். செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன். செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன். எரிகோவை சுற்றி வருவேன், எரிகோவை சுற்றி வருவேன், எக்காலம் ஊதி ஜெயிப்பேன், எக்காலம் ஊதி ஜெயிப்பேன். விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம், விடுதலை நாயகர் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தம், என்ன ஆனந்தம், என்ன ஆனந்தம். ஆமென், ஆமென். நம்மளுக்காண்டி நம்ம மனுஷனுங்க யாருமே வந்து சிலுவையில் ரத்தம் சிந்தினது கிடையாது. நம் தேவன் நம்மளுக்காண்டி ரத்தம் சிந்தினார். எதுக்காண்டினா பாவங்களுக்காண்டி. நம்ம தேவன் நம்மளுக்காண்டி ரத்தம் சிந்தினார். நம்மளுக்கு அவரை வந்து நம்ம பாவம் செய்யக்கூடாது. பாவம் நம்மளுக்கு தெரியும் அது பாவம்னு. ஸோ ப்ளீஸ் மேக் ஷுவர் நம்ம செய்யக்கூடாது. ஸோ அதுக்காண்டி நம்ம பாவங்களுக்காண்டி நம்ம ஆண்டவர்கிட்ட முறையிடுவோம். ஸோ அடுத்த பாடலாக நம்மளுடைய தேவனுக்கு பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே என்று பாடலை பாடுவோமாக. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா, மனிதனை மீட்கவே பரலோகம் திறக்கவே சிலுவையை சுமந்தாரையா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா, மனிதனை மீட்கவே பரலோகம் திறக்க சிலுவையை சுமந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. எந்த இயேசுவே, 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 எந்த இயேசுவே. தங்க கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. எந்த இயேசுவே, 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 எந்த இயேசுவே. தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பர் உன்னை மறந்தாலும் உற்றார் உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பர் உன்னை மறந்தாலும் உற்றார் உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். எந்த இயேசுவே, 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 எந்த இயேசுவே. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதரை மீட்கவே பரலோகம் திறக்கவே சிலுவை சுமந்தாரையா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதரை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையில் சுமந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. எந்த இயேசுவே, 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 எந்த இயேசுவே. ஆமாம் ஆண்டவரே அப்பா, எல்லாரும் பலத்த கரத்தை தட்டி நம் தேவனுக்கு நன்றி சொல்லுவோமாக. நம்ம தேவன் யார் நம்மளை மறந்தாலும் நம் தேவன் ஒரு பொழுது நம்மளை மறக்காத தேவன். நம்ம தேவன் உண்மையான தேவன். நம்ம உண்மையான தேவனை நம்ம தான் தேடுறதில்ல, ஆண்டவரை நம்ம தேடுவோம். கண்டிப்பாக ஆண்டவரை நம்மளுக்கு ஒரு நல்ல விடுதலை, அற்புதத்தை நம்ம வாழ்வில் கொடுப்பார் நம்ம என்று நம்ம விசுவாசிப்போம். அடுத்து நம்மளோட முழு ஆத்மாவோட நம்ம ஆண்டவருக்கு வந்து நன்றி சொல்லுவோமாக. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே.
குழியிலிருந்து மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. படுகுழியிலிருந்து மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு. கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகின்றார். கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகின்றார். கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு. இளமை கழுகை போல புதிதாக்கி மகிழ்கின்றார். இளமை கழுகை போல புதிதாக்கி மகிழ்கின்றார். ஓடினாலும் நடந்தாலும் பலன் குறைவதில்லை. ஓடினாலும் நடந்தாலும் பலன் குறைவதில்லை. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு.
கர்த்தர் தம் வழிகளெல்லாம்
மோசேக்கு வெளிப்படுத்தினார். கர்த்தர் தம் வழிகளெல்லாம் மோசேக்கு வெளிப்படுத்தினார்.
அதிசய செயல்கள்,
அதிசய செயல்கள் காண செய்தார்,
ஜனங்களை காண செய்தார்.
அதிசய செயல்கள் காண செய்தார்,
ஜனங்களை காண சொல்லுமா, கர்த்தர் செய்த கர்த்தர் செய்த
செய்தார். நன்மைகளை
ஒரு நாளும்
மறவாதே.
கர்த்தர் செய்த
கர்த்தர் செய்த நன்மைகளை
ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கரங்களை தட்டி பாடுவோமா? ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
ஒரு நாளும்
கர்த்தர் செய்த கர்த்தர் செய்த நன்மைகளை மறவாதே.
ஒரு நாளும்
கர்த்தர் செய்த நன்மைகளை
கர்த்தர் செய்த
நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? நல்ல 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 கரங்களை தட்டி. எத்தனை பேர் நீங்க நினைக்கிறீங்க, விசுவாசிக்கிறீங்க, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறதுனால மாத்திரம்தான் நான் இந்த இடத்துல நிற்கிறேன், அவருடைய கிருபை மாத்திரம்தான் என்னை தாங்கி கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் சொல்றீங்களோ கையை நேரா உயர்த்தி நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, உங்க சுத்த கிருபை, நான் நிற்கிறது உங்க சுத்த கிருபை. யாரெல்லாம் சொல்றீங்க நான் வாழ்றது உங்க கிருபை தான் ஆண்டவரே, நான் வாழ்கிறது உங்களோட கிருபை, நான் நிற்கிறது உங்க கிருபை ஆண்டவரே, நீங்க மாத்திரம்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பத்து குஷ்டரோகியை ஆண்டவர் சுகமாக்குனாரு. ஆனா ஒரே ஒருத்த மாத்திரம் தான் திரும்பி வந்து ஆண்டவரே உங்களுக்கு நன்றின்னு சொன்னான். நீங்களும் நானும் ஏன் இன்னைக்கு இந்த இடத்துல நின்று கொண்டு இருக்கிறோம்னா, ஆண்டவரே நீர் எனக்கு கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி அப்பா, நீங்க மாத்திரம் இல்லைன்னா என்னைக்கோ நான் செத்து போன இடத்துல புல்லு முளைச்சி ஆண்டவரே இருக்கும். ஆனா நான் ஆண்டவரே இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறது உங்களுடைய கிருபை, சுத்த கிருபை, நான் வாழ்கிறது உங்களுடைய கிருபை ஆண்டவரே, எல்லாமே உங்களுடைய கிருபைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு இருதயத்தோட. ஆமென். கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாத. எத்தனை பேர் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாட போறீங்க? வாயினால் அல்ல, சிந்தனை எங்கெங்கேயோ வச்சுட்டு இங்க நின்றுட்டு சும்மா கை தட்டி அல்ல, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீங்க ஆண்டவரை துதிக்க துதிக்க, நன்றி சொல்ல நன்றி சொல்ல நன்றி சொல்ல, ஆண்டவர் ஒரு புதிய அபிஷேகத்தை இந்த மாலை வேளையில நம்ம மீது வைக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. உணர்ந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஹல்லேலூயா சொல்லுவோமா? நன்றி ஆண்டவரே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. சொல்லுவோமா? கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. சொல்லுவோமா? கர்த்தர் செய்த ந- நல்ல கரங்களை தட்டி கட்டி சத்தத்தோட சத்தத்தை உயர்த்தி பாடுங்க பாப்போம். ஹல்லேலூயா. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே, ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கிருபை இரக்கங்களா மணிமுடி சூட்டுகிறார். கிருபை இரக்கங்களா மணிமுடி சூட்டுகிறார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகிறார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகிறார். கர்த்தர் செய்த, கர்த்தர் செய்த நன்மைகள். ஓ.